வணக்கம் ப்ரேக் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் ரொம்ப சந்தோஷம் அதாவது நீங்கள் ஒரு அமெரிக்கான இருந்து இதோடய போனமேரிக்கும் நான் பத்தொன்போது வயசில் தமிழ் கற்றுக்க ஆரம்பிச்சீங்களா ஆமாம் நான் வந்து நான் ஆரம்பத்தில் வந்து மதுரைக்கு போய் நான் தமிழை படித்தேன் குரு சிஸ்டம் முறையை முறையாக தான் நான் படித்தேன் ஓகே ஒரு குரு குரு வீட்டிலேயே ஒரு தங்கி உட்காந்து ஒவ்வொரு நாளும் வந்து அ இஇ அப்போலேருந்து வந்து படிச்சு படிச்சு எந்த அக்காவுக்கு நான் வந்திருக்கேன்

பேசுற மொழி அதை கேட்டோம் கேட்டோடனே வந்து அது என்ன மொழி ஒன்று அருமையா இருக்கு அதை கேட்கும் போதுதான் அது எனக்கு ரொம்ப ஆசை வந்தது ஓ அப்ப அப்ப உங்களுக்கு அப்ப எந்த வருஷம் அது இத வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி தொண்ணூத்தி ரெண்டு உண்மை குழந்தை நான் தமிழ் படிக்கிறேன் ஸோ உங்களுக்கு வேற வேற தமிழ் மொழிக்கு எந்த கனெக்ஷன் வேற நண்பர்களை பார்த்து கத்துக்கணும் அப்படின்னு நான் சுத்தமான தமிழில் கூட பேசிட்டு இருக்கேன் நீ நடுவுல பேசறதே ஆரம்பிச்சோம் ஓகே நான் பேச சோ யாரு உங்களுக்கு தமிழ் கற்று கொடுத்த ஆசிரேபங்க யார் ஆசாமியார் யாரு கே k.v. ramakuri அவரே அக்ஷலா வந்து அவரே வந்து சாarashtra பேராசிரியத் மதரே இல்ல தமிழ் பேராசிரியர் அவ கிட்ட தான் நான் படிச்சேன் அமெரிக்க பல்கலைக்கழகத்துல யாராச்சு உங்களுக்கு பேராசிரியர்கள் படிச்சங்கள அவ யூஎஸ்ல கூட வந்து முதேர் கலை பட்டாம் தமிழ் இலக்கியம் ஜார்ஜ் ஹார்ட்டோட ஸ்டூடண்ட் நான் அது வந்து தொண்ணூத்தி ஏழு நான் படிச்சிருக்கேன் ரொம்ப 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 தமிழர்கள் எங்க இருக்குறீங்க பிறந்து வளர்ந்தேடும் அது வந்து கலிபோர்னியா பண்ண ஆமா அப்பா அம்மா எல்லாமே அங்கதான் இருக்கான் அங்கதான் இருக்காங்க ஒரு அக்கா இருக்காங்க ஆமா சோ அவங்க எப்படி பாக்குறாங்க நீங்க ஒரு தமிழ் மொழியை செஞ்சு ஒரு தமிழ் பெற்ற திருமணம் செய்து இல்லை தமிழ்நாட்டுல சுத்திட்டு இருந்தீங்க கேட்டா நான் டாக்குமெண்ட்ரி எடுக்கிறேன் நான் வந்து தமிழ் மொழியினுடைய வட்டார மொழிகள் எல்லாம் கொண்டு வர போறேன் டைலக்ஸை கொண்டு வரப்போறேன் அப்படின்னு நம்ம ஆச்சரியமா இருக்கு அவங்க எப்படி பாக்குறாங்க எல்லாம்

அங்க இருக்கிற மொழி அங்க இருக்கிற பழக்க வழக்கம் கலாச்சாரம் நாங்க கொண்டு வரோம் இந்த படத்துல சோ நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா இருக்கக்கூடிய தமிழகம் டிராவல் தரிங்க தெற்குல இருந்து வடக்கு வரை ஒரு திருநெல்வேலி எப்படி இருக்கும் கோயம்புத்தூர்ல எப்படி பேசுறாங்க சென்னை எப்படி பேசுறாங்க நடுநாட்டுல எப்படி பேசுறாங்க மத்திய தமிழகத்துல எப்படி பேசுறாங்க ஜஃப்னா ஆமா ஆஹ் இலங்கையினுடைய பகுதி ஜப்னால பேட்டி கோலால எப்படி பேசுறாங்க மலேசியா சிங்கப்பூர்ல எப்படி இருக்கு ஸோ இந்த அளவுக்கு நீங்க கவர் பண்ணிருக்கீங்க எல்லாத்தையும் இந்த அளவுக்கு டிராவல் பண்ணி கரெக்ட் நம்பர் இருக்கீங்க ஒரு மணி நேரம் இருக்கக்கூடிய காணொலி இல்ல ஒன் அவர் ஒன் அவர் தான் இந்த படம் ஆமா ஸோ அதுல இதுல நோக்கம் என்ன காணொலி நோக்கம் என்ன தமிழ் கலாச்சாரம் தமிழ் மொழி வளரும் வளரும் ஆமா ஸோ குறிப்பா அடுத்த கட்ட இளைஞர்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கணும்னு நினைக்கிறீங்க அவங்க தெரிஞ்சுக்காம இந்த மொழியுடைய தொன்மையை பழமையை புரிஞ்சுக்கணும்னு பாக்குறீங்க புதுமையும் கொண்டு வர்றீங்க இல்லைன்னா அப்படின்னு ஒரு காரணம் இன்னொரு காரணம் வந்து சரி அங்க இருக்கிற குழந்தை வந்து இந்த மாதிரி கலைகள் இந்தியால இந்த மாதிரி ஒரு பத்தாறு மொழி இருக்கு ஒரு ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் பத்தொன்பது வயசு வரைக்கும் உங்களுக்கு தமிழ் மொழியை பத்தி எந்த ஐடியாவும் இல்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு மதுரை வர்றீங்க மொழியை கத்துக்கிறீங்க சரளமா இங்க பேசுறீங்க ஒரு தமிழ் பெண்ணை திருமணம் செஞ்சிருக்கீங்க அமெரிக்கால தொடர்ந்து வாழ்ந்து கொண்டு